உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் சுதா சேஷனுடைய கம்பராமாயண வகுப்புல தாடகை வதை படத்துல ஒரு செய்தி சொல்றாங்க. அந்த செய்தியை பார்த்துட்டு இந்த வார பாடலுக்கு போகலாம். அதாவது பிரிட்டிஷ் வந்து இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற சமயத்துல ஒரு செய்தி வந்ததாம். It was an argument between British might and the Indian right. அதாவது பிரிட்டிஷின் வலிமைக்கும் இந்தியாவின் நன்மைக்கும் நடந்த விவாதம் அப்படின்னு. அப்போ மைட் is not right அப்படிங்கிற அந்த செய்தி வந்து அதுல வந்தது. இதைதான் எஸ் ராமகிருஷ்ணன் அவர் வந்து வேற ஒரு விதமா சொல்லியிருப்பாரு. கடல்ல ஒரு பெரிய மீன் மற்ற சின்ன மீனெல்லாம் கடிச்சு கடிச்சு கொண்டு போட்டு இருக்கும்போது அதுல ஒரு சின்ன மீன் கேட்டதா, இது மாதிரி நீ பண்றியே சரியா அப்படிங்கும்போது அதற்கு ஒரு பெரிய மீன் சொன்னதான், வேணா நீ என்னை கடிச்சு சாப்பிட்ற அப்படின்னு. அதாவது தன்கிட்ட இருக்கக்கூடிய வலிமை அந்த சின்ன மீனால முடியாது அப்படிங்கும்போது அந்த இலக்கியங்கள் வந்து அந்த சின்ன மீன் சின்ன மீனுக்காகத்தான் பேசணும் அல்லது பேச வேண்டும் அப்படின்னு. அப்போ அந்த மைட் is not right அப்படிங்கிற செய்தியைத்தான் இந்த வார பாடல் வந்து ஒரு பின்புலமாக கொண்டது. அதாவது நம்ம ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி பார்த்தோம், தாடகையுடைய கணவன் சுந்தன் அப்படின்னு. அவன் செய்யக்கூடிய ஒரு செய்கையினால் அவன் வந்து ஒரு முனிவனால் சபிக்கப்பட்டு எரிந்து போகிறான். அதனால் பின்னாடி என்ன விளைவுகள் வருது, அப்புறம் தான் தாடகை அப்படிங்கிற பெண் அரக்கியாக மாறான். ஆனால் அதற்கு ஒரு காரணமாக அமைந்தது அவன் செய்த செயல். அதற்கான காரணம் அவன் கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு மதர்ப்பு, அந்த மதர்ப்புக்கான காரணம் அவன் கிட்ட இருக்கக்கூடிய வலிமை. பாடலை பார்ப்போம். விழைவுறு மாதவம் வெக்கினோர் விரும்பும் உழை கலை இருளையை உயிர் உண்டு ஓங்கிய வழை முதல் மரணெல்லாம் மடிப்ப மாதவன் தழல் என விழித்தனன் சாம்பர் ஆயினான். அதாவது விழைவுறு மாதவன், விழைவுறுனா வேண்டியதை வேண்டியவாறு பெறக்கூடிய மாதவம் விழைவுறு மாதவம் வெக்கினோர் விரும்பும், அப்பேற்பட்ட விரும்பி செய்யக்கூடிய தவசீலர்கள். ஏன்னா வள்ளுவர் என்ன சொல்றாரு, வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம், வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும் அப்படிங்கிற அப்பேற்பட்ட தவத்தை விரும்பி செய்யக்கூடியவர்கள், அதனால் தான் நினைத்ததை நினைத்தவாறு அடையக்கூடிய அப்பேற்பட்ட தவசீலர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் உழை கலை இருளையை உயிர் உண்டு. உழைனா பெண்மான், கலைனா ஆண்மான், இருளைனா கொம்பு உடைய ஒரு மான். இந்த அதாவது அந்த ஒரு சாதுவான மிருகங்கள், யாருக்கும் தீங்கு செய்யாத அந்த மிருகங்கள் அந்த தவசீலர்கள் இடத்துல இருக்கு. அதை வந்து உண்டு, அதாவது அதன் இடத்துல போய் தன்னுடைய வலிமையை காட்டி அப்பேற்பட்ட அந்த மிருகத்தங்கை உண்டு ஓங்கிய வழை முதல் மரணெல்லாம் அடிப்ப. அங்க இருக்கக்கூடிய அப்பேற்பட்ட புன்னை மரம் மற்ற மரங்களை எல்லாம் துவம்சம் பண்ணி அதையெல்லாம் அழித்த அப்பேற்பட்ட அந்த சுந்தன் மாதவம் தழல் தழல் என விழித்தனன், அதாவது தன்னுடைய கோபத்தினால் அவனை பார்த்தால் சாம்பல் ஆகினான். அந்த இடத்துல வந்து சுந்தன் வந்து இந்த மாதிரி செயல்களை செய்தான். என்ன பண்ணா, அங்க இருக்கக்கூடிய அந்த மான்களை கொன்றான், அங்க இருக்கக்கூடிய மரங்களை அழித்தான். இதை பார்த்துட்டு இருந்த அங்க இருக்கக்கூடிய ஒரு முனிவர் கோபமாக பார்த்தார், அதனால் அவன் சாம்பலாக ஆகினான். அந்த முனிவர் யாரு? அந்த முனிவர் தான் பின்னாடி வந்து தாடகை வந்து பெண்ணாக இருக்கக்கூடியவள் அரக்கியாக போகணும் அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுத்தார் அப்படிங்கிறது வரப்போற பாடல். அதாவது அந்த அப்பேற்பட்ட ஒரு சாதுவான மிருகங்கள் பக்கம்தான் நிற்க வேண்டும் இலக்கியங்கள். ஏன்னா வலிமை வந்து மைட் is not right அப்படிங்கிற முன்னாடி நான் ஒரு சொன்ன செய்தியும் அதைத்தான் இலக்கியங்கள் பேச வேண்டும் அப்படிங்கிற ஒரு அழகான நுட்பத்தையும் இந்த பாடல் கொண்டுள்ளது. பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். விழைவுறு மாதவம் வெஃகினோர் விரும்பும் உழை கலை இருளையை உயிர் உண்டு ஓங்கிய வழை முதல் மரணெல்லாம் மடிப்ப மாதவன் தழல் என விழித்தனன் சாம்பல் ஆயினான், சாம்பர் ஆயினான். மீண்டும் மற்றொரு காலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.